எல்லா தொழர்களுக்கும் வணக்கம் மன்னிக்கணும் ஒரு சின்ன ஒரு மெடிக்கல் இஷ்யூ ஆயிடுச்சு நேற்று ராத்திரி கொஞ்சம் ஒரு சின்ன பிளட் ப்ரெஷர் மட்டும் தான் ஜாஸ்தியாகிடுச்சு மற்றபடி வேறு எந்த பிரச்சனையும் இல்லை உண்ணாவிரதம் தொடர்கிறது நேற்று ராத்திரியும் தொடர்ந்தது இன்றைக்கி காலையிலேருந்து தொடர்கிறது மருத்துவர்கள் வழக்கம் போல் நீங்கள் வந்து இதை பண்ணாதீங்க தான் சொல்லுவாங்க பட் பண்றதா அதை பத்தி கேட்கறதா இந்த விஷயம் வந்து மாணவர்களுடைய ஒரு பிரச்சனை கடந்த பத்து வருஷமாகவே மாணவர்களுக்கு பல இக்கட்டுகள் வந்திருக்குது பல ஃபெலோஷிப்புகள் நிறுத்தப்பட்டிருக்கிறது ஸ்காலர்ஷிப்புகள் டைமுக்கு வர்றதில்லை பல இடங்களில் அவர்கள் வந்து பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள் இது மாணவர்களுடைய பிரச்சனையாக இருப்பதனால் நான் இந்த உண்ணாவிரத்தை விடுறதா இல்ல குறிப்பாக நம்முடைய நம்மளுடைய ல கொடுக்க வேண்டிய பணம் நம்மளுடைய குழந்தைகளுக்கு சேர வேண்டிய காசு அது வந்து வாங்கி கொடுப்பது என்னுடைய கடமை மட்டுமல்ல பெரியவர்களுடைய எல்லாருடைய கடமையுமே கூட அதனால இதுல அரசியல் கட்சி இதெல்லாம் பார்க்காம குழந்தைகளுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமையாக இந்த இஷ்யூவை வந்து பெருசாக நீங்க வந்து பேசணும் இந்த குழந்தைகளுக்காகவும் மாணவர்களுக்காகவும் தமிழகம் முக்க வேண்டும் தமிழ்நாடு முக்க வேண்டும் என்ற அந்த ஒரு குறிக்கோளோடு நான் வந்து இது அமைதியாக எந்தவித ஆரவாரமும் இல்லாமல் உங்களுடைய விஷயங்களை இதுக்கு வந்து எதிர்ப்புகளை தெரிவி தெரிவிக்க வேண்டும் தெரிவிக்கலைன்னா நம்ம வந்து அப்படியே கடந்து போயிடுற மாதிரி ஆகிடும் அதனால இந்த உண்ணாவிரதம் தொடர்கிறது நீங்கள் வந்து இந்த விஷயத்தை ஒன்றிய அரசாங்கத்திற்கும் அந்த எஜுகேஷன் மினிஸ்டருக்கும் ப்ரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கும் எடுத்து செல்லுமாறு சோசியல் மீடியா நீங்கள் பல வழிகளுக்கு அவங்களுக்கு எடுத்து சொல்ல எடுத்து சொல்றதுக்கு தமிழ்நாடு எடுத்து செல்ல வேண்டும் என்னுடைய கோரிக்கை கண்டிப்பாக என்னுடைய கோரிக்கைகள் நிறைவேறும் வரைக்கும் இருந்து